இவரு? ஏன் ஆளுக்காரு?
என்னங்க சொல்லுங்க. எப்பயுமே நாங்க மரியாதையோட தாங்க கூப்பிடுவோம்.
ஓ மரியாதை.
ஆமாங்க.
ஆ சரி, என் புருஷன் எதாங்கன்னு பாத்தீங்களா?
புருஷனா?
ஆமா,
அவன் யாரு அந்த எடுபட்டவன்?
அது யார் எடுப்பட்ட பயலா?
புருஷன்ற நாங்களா இருக்கும்போது எவன் அவன்?
நீங்களா இருக்கும்போது அவன் எவனா? அப்ப என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
இந்த மைச்சட்டுக்காரெல்லாம் விடிய விடிய திருவண்ணாமலமா இருக்காரு உன்னைய நினைச்சு.
என்ன நினைச்சா?
உள்ள டவார் உள்ள வராரு, ஏத்துறாரு, டவார்னு இறக்குறாரு, எக்கோ எக்கோ போடுறாரு.
எத? ஆ சரி, நான் கேட்டே பதில் சொல்லுங்க.
என்ன சொல்லு?
என் புருஷனை பாத்தீங்களா இல்லையா?
நாங்க இருக்கும்போது எவன்மா நீ அந்த புருஷன் பொண்டாட்டி ஆக போறியா?
நாங்க இருக்கும்போது எவன் புருஷன் ஆக போறானா?
அவன் ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க ரெண்டு பேரும்.
ம், அவர்தான் உங்க மாமனாரு, பாத்துக்க.
ஒழுங்கா பாத்துக்கிட்டு பேசணும்.
ம்,
ஆமா, பார்க்கவே இல்லை.
பார்க்கலையே பார்க்கலையே.
அந்த மூதேவி எங்கேயுமே பார்க்கல. அப்ப இது சரி வராது.
எது சரி வராது?
இல்ல டைவர்ஸ் பண்ண வேண்டியதான் சொல்ல வரேன்.
டைவர்ஸ் பண்ண போறியா?
ஆமா.
அதை செய்யும் போத எங்களுக்கு சௌரியமா போகும்.
என்ன ஏன் என்ன ரொம்ப அவசரமா இருக்கீங்களையா?
ஆமா, டைவர்ஸ் பண்ணா அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் முடிச்சுக்கிடுவோம்.
நம்ம எல்லாம் முடிச்சுக்கிறோமா?
காரியாவட்டி பஸ் ஸ்டாண்டு போயிடுவோம்.
எதுக்கு அங்க போய்
அங்க வெள்ளரி பிஞ்சு வியாபாரம் பார்ப்போம்.
வெள்ளரிக்காய் விற்கவா என்ன அங்கிருந்து கூட்டம் வந்து வேற கேக்குறேன்.
வெள்ளரி பிஞ்சு நல்லா இருக்கும், கடிச்சா நறுக்கு நறுக்குன்னு.
ஏய் மூஞ்சில பாரு. என் புருஷனுக்கு தான் தெரிஞ்சிச்சு, உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்காம.
அத அவனை நான் பாத்துக்கிறேமா, அவனுக்கு ஒரு வெள்ளரிக்காய் கொடுத்துருவான்.
அதான் அவன் அவன் உங்களை
அவன் ஒரு மொட்டுடா.
அவன் ஒரு மொட்டு, அவனுக்கு ஒரு வெள்ளரிக்காய் கொடுப்பான்.
அவன் உன்னை பார்த்து போடுவான், சும்மா இருப்பா நீ வேற.
தொட்டு தொட்டு நக்கட்டு மிளகா பொடிய.
அவன் கிடக்கான்.
உன் புருஷனை பாக்கலம்மா.
என்னங்க எப்படி சொல்றீங்க?
ஏமா உன் புருஷன் எங்க போனியா? வீட்டுல எதுவும் பிரச்சனையா?
எங்கிட்டாச்சும்? ஆமாங்க, வீட்டுல ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனை அப்படி?
என் புருஷன் மண்டகறி கேட்டாரு.
மண்டக்கறி கேட்டாரா?
ஆமா.
மண்டக்கறி தான் கேட்டாரா? வேற எதுவும் கேட்கலையா?
ஏய் சும்மா ஆ அது செஞ்சு கொடுக்கல, அதை கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளில வந்துட்டாரு.
அப்படியா?
ஆமா
மண்டக்கறி தான் செய்யல, இல்ல வேற எதுவும் செஞ்சாரா?
ஆமா. ஐயோ நீ வேற ஏப்பா, அது செய்யல, அதான் வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு வந்துட்டாரு.
வந்துட்டாரா?
ஆமா.
நீ கொடுத்துருக்கணும்ல மண்டக்கறி.
எத
இல்ல மண்டக்கறி இல்லையா?
இருந்தா தானே குடுக்கறதுக்கு. இல்ல இருந்தா தானேங்க நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு.
கொடுக்கலையா?
கொடுக்கல.
ஏன் நீ நீ மண்டக்கறி கொடுத்தா தாமா அவரு வீட்டுல இருப்பாப்புல, இல்ல இருக்க மாட்டாரு.
இரு ஏவா அந்த லூசு முண்டை வீட்டை விட்டு போய் ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரலையே.
என்ன சொல்ற? மண்டக்கறி மட்டும்தானா இல்ல வேற எதுவுமா?
உனக்கு இப்ப நேரம் சரியில்லை பாரு.
இந்த கூதலுக்கு மண்டக்கறி கொடுத்தா அப்படி நல்லா தான் இருக்கு.
ஆ
ஆட்டு மண்டை கறி கொடுக்கணும். என்ன போய்?
இந்த பாண்டிகளை சொன்னாங்களே ஆட்டு மண்டையை காணனே, அது வேற யாரும் எடுக்கல, என் புருஷன் தான் எடுத்துக்கிட்டு போனது.
ஆமா. ஆ புருஷன் தானா? என்ன சொல்ற?
ஆமா. ஆ ஆமா.
ஆ மண்டைக்கறி.
ஆ நல்லா மண்டை நல்லா விரும்பி தின்னுவான்.
ஓ விரும்பி விரும்பியா?
ஆமா. ஏ இல்ல, நல்லா ருசிச்சு சாப்பிட்டான்னு சொல்ல வந்தேன்.
ஓ அப்படியா?
ஆமா.
எப்ப
உன்னை போட்டு தலை சும்மா இரு.
அவர் மண்டையை பொசிக்கிறாங்கன்றாரு அவரு. ஓ மண்டையை வாட்ட போதாரு பாரு.
சரி,
மண்டையில மசூர் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஐயா சிரிச்சுக்கிட்டா நீ பாத்துட்டு இருக்க. சரி, நான் சில அடையாளம் சொல்றேன், அதை வச்சு என் புருஷனை பாத்தீங்கன்னா என்ன சொல்றீங்களா?
ஆ சரி சொல்லு. இது வரைக்கும் பார்க்கல, இனிமேல் பார்த்தா சொல்றேன்.
அப்ப இது வரைக்கும் இன்னும் பார்க்கல.
பார்க்கல,
ஆஹ் என்னை விட கொஞ்சம் ஹைட்டா இருப்பான்.
வாய்ப்பு கொடுத்தா பாத்துடலாம்.
கொஞ்சம் நேரம் பாரு.
உன் புருஷனமா வந்தானா பாத்துடலாம்னு சொல்ல வந்தேன்.
ஆஹ் என்னை விட கொஞ்சம் ஹைட்டா இருப்பான்.
ஹைட்டாவா வளர்த்தியா?
ஆமா.
சரி, எங்க இருக்கு மச்சான்?
மச்சம் இருக்கும், அதுல இருக்கும்.
எதுல?
ஏன் நெத்தில பண்ணி வேற ஏன் பாக்குற?
ஆமா பிடினா தானே அங்க மச்சத்தை அதுல பாக்குறதானே அங்க உட்காந்துருக்கேன்.
அப்ப நான் அதை சொல்லதான் நான் இங்க வந்திருக்கேன் பாரு. ஆமா.
எதுல இருக்கு?
ஐயோ நெத்திலப்பா நீ வேற.
நெத்திலியா?
ஆமா. நாக்கு இல்ல இல்ல, பார்க்க கொஞ்சம் பூச்சாண்டி மாதிரி இருப்பான்.
பூச்சாண்டி மாதிரி.
ஆமா.
சரி,
அவனை எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்களா?
பூச்சாண்டி மாதிரி வேற எதுவும் அடையாளம் வேற எதுவும் சொல்லுமா பார்த்து.
ஏன்னா முடி கொஞ்சம் நல்லா நிறைய இருக்கும்.
முடி நிறையா இருக்கு. வேற வேற நீள் நீளமா இருக்காதா?
ஆமா. எது?
கை காலு
ரெண்டு கை ரெண்டு கால் இருக்கும்.
நீள் நீளமா இருக்குமா இல்ல குட்டையா இருக்குமா?
உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஐயோ நான் இப்ப எப்படி சொல்லுவேன் எப்படி இருக்கு?
ஏய் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னேன்.
இவ்வளவு பேர் இருக்காங்க.
இல்லையே.
இல்ல எனக்கு குட்டடி குட்டடி தான் இருக்கு.
அதே மாதிரி அவருக்கு அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கா?
ஆமா.
சரி சரி, பார்த்தா உனக்கு தானே தெரியும்.
பார்த்தா எனக்கு தான் தெரியுமா?
இல்லம்மா கை கால சொல்றேன்.
நான் என் புருஷனை பார்த்தே கண்ட ரெண்டு நாள் ஆகுது. ஆமா ஆமா.
ரெண்டு நாளா தான் ஆகுதா? ஓ அதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்க?
எத
இல்லைங்க புருஷனை.
என்னதான் இடிச்சுக்கிட்டே இருக்கிறிய?
இல்ல புருஷனை ரெண்டு நாள் ரெண்டு நாளா தான் பாத்திருக்கீங்களான்னு கேக்குறேன்.
ஆமா. ஆனா எனக்கு அமைஞ்ச மாதிரி புருஷன் வேற யாருக்கும் அமையக்கூடாது.
ஏமா இவ்வளவு ஆளு அம்சமா இருக்க, அளவத்த பொம்பளை பிள்ளையா இருக்க, இன்னும் ஒரு புள்ள குட்டி புழு பூச்சி எதுவும் இல்லையாமா? ஏமா
அந்த அந்த கதை ஏங்க கேக்குறீங்க?
ஏன் என்னாச்சு?
இந்த குடிகார பையன் தண்ணி அடிச்சுட்டு சாக்கடை விழுந்து கிடந்தா அப்புறம் எங்க வயிற்று ஒரு புழு பூச்சி தாங்கோ.
ஐயோ அவரே சிரிக்கிறாரு, சிரிச்சுட்டாரு.
சிரிச்சிட்டியா? ஆஹ் அப்புறம் எங்க வயிற்று ஒரு புழு பூச்சி தாங்கோ.
ஓஹோ அப்படியா?
ஆமா.
புழு பூச்சின்னா இல்ல.
இல்ல.
அப்புறம் என்ன நம்ம நம்ம இருக்கோம்ல.
நீ
புழு பூச்சி
என்னை விட ரொம்ப ஆரமா இருக்கு. என்னப்பா?
இல்லம்மா, புழு பூச்சிக்கு ஐடியா சொல்றேன்னு சொல்ல வந்தேன். குழந்தை பக்கிறதுக்கு ஐடியா.
ஓ ஐடியாலாம் இருக்கா அதுக்கு? ஏ சரி எங்க சொல்லுங்க.
உன் புருஷனை பார்த்தா அவனுக்கு நான் சொல்லி தந்துடுறேன்.
ஆ
இல்ல உனக்கு அதுக்கு முன்னாடி எதுவும் ட்ரைனிங் கொடுக்கணுமா அந்த குழந்தை குட்டி உண்டாகிறதுக்கு?
என்ன ட்ரைனிங்கு?
வேண்டாம், தெரியாது.
உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாதுல்ல.
ஆஹா.
அது ஒரு நாளைக்கு நீ சொல்லு, நான் வர்றேன்.
ஆ.
அந்த குழந்தை குட்டி என்ன பூ பெருசு, குழந்தை குட்டி வேணுமா?
ஆ
சரி சரி, உட்காரு பேசாம.
அந்த பிள்ளைக்கு எதுவுமே தெரியாதான்.
ஆ, நான்
பெரியவன் பொல்லாதவங்க,
எப்படி எப்படி உண்டாக்கணும்னு தெரியாதா?
பொல்லாதவன் பெரியவன்.
நீ சொல்லு ஒரு நாளைக்கு.
ஆ நான் சொல்லி
நான் ரொம்ப நான் உங்களை மாதிரிலாம் இல்ல, நான் ரொம்ப நல்ல புள்ள, அடக்க அடக்கமான புள்ள.
அடக்குறோம் அதான்
நல்ல மரியாதை, எல்லாருக்கும் நல்ல மரியாதை கொடுத்து பேசுவேன்.
ஏம்மா, அதான் மரியாதைமா பேசுற.
ஆ ஆ
இதான் குழந்தை குட்டி வேணும்லம்மா.
வேணாம் இருக்கட்டும்.
இல்லைன்னா ஊர்ல ஐயோ அந்த பிள்ளை இப்படி குழந்தை குட்டி இல்லையம்மா இருக்கு அப்படின்னு தப்பா பேசுறோம்மா.
ஓ, அது வேற சொல்லுவாங்களா?
அம்மா
ஆ குழந்தை குட்டி வேணும்.
வேணும்ல.
ஆ
யாரு
குழந்தை குட்டி இருந்தால் தான் காலத்தை ஓட்டலாம்.
காலத்தை ஓட்டலான்றாரு. எதுக்குள்ள ஓட்டுற நீ? உன்னை பார்த்தா ரெண்டு குண்டச்சட்டியா உடைச்சிருப்போலையே.
என்னப்பா நீ ரோட்ல
குழந்தை குட்டி வேணும்ல.
பாரு, ஆளை பாத்துக்கா, பத்து பதினஞ்சு உடைச்சிருப்பாரு குண்டா சட்டிய.
உன்னை சும்மா விட மாட்டேன், பேசாம உட்காராம.
ஏமா கல்யாணம் முடிஞ்சா முடியலையா?
ஆ, இப்ப நீங்க என்ன பைத்தியமா?
கல்யாணம் முடிஞ்சுல.
முடிஞ்சிருச்சு
கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு முதல் இரவுன்றது நடந்துச்சா நடக்கலையா?
அந்த கதையை ஏங்க கேக்குறீங்க?
ஏன் நடக்கலையா?
கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கே வீட்டை விட்டு ஓடி போயிட்டானே.
கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு ஓடிட்டானா?
ஓடிட்டான் ஓடிட்டான்.
ஏமா அப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கானா?
என்ன வாய்ப்பு
ரெண்டு பேருக்குமே அதை பத்தி தெரியாது. ஏன்டா?
இத? நீங்களும் ஒரு மார்க்கமா தான் சுத்தி கிடக்குறீங்க.
ஏமா
ஏய் ஏய் இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வேணும் முதல்ல கொண்டாடுறீங்களா?
அப்ப அருமா வேண்டியா?
சரி, ஐயோ, இந்த இதெல்லாம் என் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அம்புட்டுதான்,
பேசு சும்மா
என்ன சொல்ற?
இன்னும் வீட்டுக்கு வர மாட்டாமா.
ம்
வீட்டுக்கு வர மாட்டானா?
ஆமா,
இப்ப வேற என்னதான் பண்றாங்க?
அவன் எங்கிட்டு சாக்கடை வந்து விடுக்கானே யாருக்கு தெரியும்?
ஏன்டா வீட்டுக்கு போகாம என்ன பண்ற?
வீட்டுக்கு போவான் எங்க போயிருக்கான் அவன்?
ஆ
கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கே போயிட்டானா?
ஆ போயிட்டான் பத்தியா?
அதோட ஏங்கி வீங்கி போய் திரியுது.
ஏமாத்தி போயிட்டான்.
பாருங்க, என் புருஷனை நினைச்சு நினைச்சு உடம்பு இழைச்சு போயிட்டு.
ஏமா ஒரு ஒரு தடவை கூட நடக்கலையாமா இந்த புள்ள புள்ள குட்டிக்கு?
என்னது கடவுளே, இந்த பண்ண தமிழ தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இல்ல இல்லன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல
என் புருஷனை நினைச்சு நினைச்சு உடம்பு இழைச்சு போயிட்டு.
இழைச்சு போச்சாமா.
ஆமா,
நம்மகிட்ட வந்து பூஸ்ட் கொடுத்து ஆளை ஏத்திடலாம்.
அந்த புருஷன் எங்களுக்கு தெரியாது, அவன் சும்மா இருப்பான். நீ வேற.
அவர்கிட்ட சொல்லுங்க, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் பாதாம் பருப்பு ஐசெல்லாம் வாங்கி தரேன்.
ஐசல உன் ஐச நீயே வச்சுக்க. ஆமா,
கடப்பா ரைஸ்
அப்படிலாம் ஒண்ணு இருக்குதா?
சாக்கோபர்.
இருக்கேன்.
வேணாம் வேணாம், அந்த ஐச நீயே வச்சுக்க.
அந்த ஐஸை குச்சியை முடிச்சு உள்ள விட்டீங்கன்னா அதுதான்.
சரி.